பணம் என்று ஒன்று பார்க்கல அவையில் கொடுக்குறது பிரச்சனை இல்லை. இன்றைக்கு கொடுத்து போட்டு அவையில் அதில் 2 மாதமோ 3 மாதமோ அது அவன் சேமைக்கு பாவிச்சு கொள்ளலாம். ஆனால் ஒரு பிரியோசனம் இருக்கணும். நாளைக்கு ஒரு வருங்காலத்துக்கு வந்து ஏதாவது ஒரு உதவியாக இருக்கணும் அவங்களுக்கு.
அது சரி.
அதான் நேற்று நாங்கள் வந்து இவரோட ஹைக்கு கேள்வி கேட்டாங்க, அவருக்கு முக்கியமாக என்ன தேவைப்படுது. வீடியோவில் பார்க்கலே எப்படி சொல்கிறது, நாங்கள் இப்போ வெளிநாட்டில் இருக்க இப்படியான சுச்சுவேஷனை பார்க்க எங்களுக்கும் ஒரு சரியான ஒரு ஒரு அதிர்ச்சி ஷோக்காக இருந்தது.
இந்த மனைவி பிள்ளைகளே என்ன பாக்கியெல்லாம் என்ன மேலே கைவிட்டு
கைவிட்டதுன்னா நீங்கள் அவங்களோட தொடர்பில் இருக்கிறீங்களா இல்லை அவையில்
தொடர்புல பிள்ளைகள் வந்து போகிறது இப்போ பிரிஞ்சு தான் இருக்குது.
இப்போ உங்களுக்கு மழை பெய்யல கூட இதெல்லாம்
இது அடைக்கிறது.
அடைக்கூடும். அந்த உதவி திட்டமும் எங்களுடைய நண்பர்களும் நானும் சேர்ந்து எல்லாரும் குடும்பத்தாரும் வந்து உங்களுக்கு செய்கிறோம்.
வணக்கம் உறவுகளே, இன்னும் ஒரு புது காணொளியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முதல் வந்து நாங்கள் ஒரு முன்னாள் போராளி ஒரு அண்ணாண்ட வீடியோ போட்டிருந்தாங்க. அப்போ இங்கே என்னென்னு சொன்னால் அந்த அண்ணாண்ட வீடியோ வந்து உண்மையிலே கன பேர் பார்த்துருந்தவ, எவ்வளோ பேர் கவலைப்பட்டிருந்தவ, ஒரு சில பேர் வந்து உதவி செஞ்சிருந்தவ. அந்த வகையில் வந்து இந்த அண்ணா வந்து உதவி செய்யறதுக்காக முன் வந்திருக்கிறார். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓகே, உங்களோட பேர் என்ன?
ஜனா.
ஜெனா.
ஜனா ஜெர்மனியில் வந்திருக்கோம்.
ஓகே, அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்களா அங்கே நிற்க?
பார்த்துருக்குறேன். இன்னொரு அண்ணன் ஜெர்மனிலேருந்து அந்த வீடியோ அனுப்பியிருந்தார் எங்களுக்கு. அப்போ அந்த வீடியோ பார்த்து போட்டு அந்த நானும் இங்கே விடுமுறைக்கு வர சூழ்நிலை சரியாக வந்தபடியாக ஒரு சான்ஸ் கிடைச்சதால நான் மட்டும் இல்லை, என்னோட சேர்ந்த நண்பர்களும் சகோதரர்களும் சேர்ந்து தான் இந்த செய்கிறோம்.
வந்தபடியா உதவியை செய்கிறீங்களா என்ன? அப்போ இந்த வீடியோ பார்க்க இப்போ நீங்களாம் வந்து என்னோட நேற்று வந்து நாங்கள் இந்த இடத்த வந்து பார்த்துனாங்கல்லானே இவைக்கு என்ன மாதிரி உதவிகள் செய்யணுமன்றது குறித்து.
ஆமாம்
அப்போ எனக்கு அதெல்லாம் இன்னும் வந்து சரியான ஒரு கான்ஃபிடென்ட் கிடைச்சது. காரணம் என்னென்னா, இப்போ ஒரு சில பேர் நேரடியாக வந்து தங்களால் முடிஞ்ச அந்த பண உதவிகளை செஞ்சுட்டு போகிறவ தானே.
ஆமாம்.
அப்போ அப்படி இருக்க நீங்களும் நினச்சிருந்தா நாங்கள் உதவி செய்கிறோம் தானே என்ற ஒரு நோக்கத்தோட பணத்தை கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனால் ஏன் நீங்கள் அப்படி கொடுக்கல?
பணம் என்று ஒன்று பார்க்கல அவையில் கொடுக்குறது பிரச்சனை இல்லை. இன்றைக்கு கொடுத்து போட்டு அவையில் அதில் 2 மாதமோ 3 மாதமோ அது அவன் சேமைக்கு பாவிச்சு கொள்ளலாம். ஆனால் ஒரு பிரியோசனம் இருக்கணும். நாளைக்கு ஒரு வருங்காலத்துக்கு வந்து ஏதாவது ஒரு உதவியாக இருக்கணும் அவங்களுக்கு.
அது சரி.
அதான் நேற்று நாங்கள் வந்து இவரோட ஹைக்கு கேள்வி கேட்டாங்க, அவருக்கு முக்கியமாக என்ன தேவைப்படுது, இப்போ இந்த இப்போ இருக்கிற நிலைமையில இன்னும் அவருக்கு என்ன உதவிப்படுற பொருட்களை வேண்டி.
என்ன நல்ல விஷயம் ஒன்று. காரணம் என்னன்னா, இப்போ நாங்கள் காசாக கொடுத்துட்டு போய்க்கே அது இப்போ அவே என்னென்ன எவ்வளோ நேரத்தில் என்னென்ன மாதிரி முடிச்சிருவீங்கன்றது தெரியாதல்லோ.
அதான் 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 முக்கியம்.
அதான் நம்ம நாங்கள் ஒரு பொருளாக தேவையானதை வாங்கி கொடுத்துட்டோம்னா அது பிரியோசனமாக போய் இருக்கும்.
அதுதான்
ஒரு நல்ல விஷயம்னா மற்ற வீட்டை வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது உண்மையிலே வீட்டு வீடியோ?
வீடியோவில் பார்க்கலே எப்படி சொல்கிறது, நாங்கள் இப்போ வெளிநாட்டில் இருக்க இப்படியான சுச்சுவேஷனை பார்க்க எங்களுக்கும் ஒரு சரியான ஒரு ஒரு அதிர்ச்சி ஷோக்காக இருந்தது. இப்போ இது நேரடியாக காட்சியாக பார்க்கல இன்னும் ஒரு மனக்கவலை மாதிரி தான், இன்னும் ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்குது.
இன்னும் ஒரு இதாக இருக்கு.
இன்னும் எப்படி சொல்கிறது, இதே இப்போ நான் கண்ட மாதிரி இன்னும் மேலதிகமாக வந்து வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் வந்து இப்படி நேரடியாக உதவி செய்தால் எங்களோட சனம் வந்து இன்னும் இப்படி தேவைப்பட்டவர்களுக்கு இன்னும் நல்லா இருப்போம் நம்ம நான் நினைக்கிறேன்.
நல்ல உண்மைதான், நல்ல விஷயம் அண்ணா. Thank you. நீங்கள் எங்களோட வீடியோ பார்த்து இங்கே வந்து உதவி செய்யறதுக்கு.
நோ ப்ராப்ளம்.
ஓகே, நாங்கள் இப்போ சந்திப்போம்மா.
ஓகே,
ஓகே,
வணக்கம்.
வணக்கம் அண்ணா. என்ன மாதிரி சும்மா இருக்கிறீங்களா?
ரொம்ப குடிச்ச மாதிரி ரொம்ப குடிச்ச மாதிரி கிடக்கு.
பிள்ளைங்கள நம்ம கூடிய மாதிரி இருக்கா? ஓகே,
வணக்கம் தம்பி.
என்ன மாதிரி இருக்கிறீங்க?
இன்றைக்கு கொஞ்சம் ரொம்ப குடிச்ச மாதிரி
கிளம்பக்கூடிய மாதிரி இருக்குது. ம். இப்போ இப்போதான் உங்களோட வீடியோ பார்த்து இப்போ நேரடியாக வந்து பார்த்து உதவி செய்யறதுக்காக வந்தாங்க. சரிதான் நாங்கள் காய்ச்சிருந்தாங்களானே?
நேற்று உங்களுக்கு சொன்ன விளங்கப்படுத்தின மாதிரி தானே. இப்போ நான் மட்டும் இந்த உதவியை வந்து நான் முன்னோக்கி செய்யலை. நான் என்னோட சேர்ந்து என்னோட சகோதரர்களும் என் நண்பர்களும் சேர்ந்து தான் இந்த உதவி செய்யணும்.
5-6 பேர்.
இப்போ நீங்கள் இருக்கிற நிலைமையும் உங்களை பற்றி கொஞ்சம் நீங்கள் சொல்லாமே, நீங்கள் எப்படி இந்த நிலைமைக்கு வந்தது, உங்களோட
ஓ, அதான் நீங்கள் வந்து இப்போ இந்த நிலைமை, உங்களோட நிலைமை வந்து இப்படி இப்போ என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு போராட்டத்தில் இருந்த ஆள் தானே. இப்போ அதுக்காகத்தானே இப்போ இவ்வளோ பேர் நாங்கள் இப்போ உங்களுக்கு உதவி செய்யணும் முன் வரதுக்கு காரணம். அப்போ நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் பட்ட கஷ்டங்கள், இப்போ உங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிற எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறத குறித்து நீங்கள் சொல்லுங்க. எத்தனையாம் ஆண்டு நீங்கள் போனீங்கன்னு சொன்னீங்க போராட்டத்துக்கு?
1995 95 10 வயதில், சின்ன வயதுங்க, படிக்கிற வயதில் போனதாக.
95. சரி.
இப்போ வயசுக்கான எடுக்கிறீர்கள் அவங்க எடுக்காம கூட விலை கட்டாயமாக தான் நாங்கள் போய் பிரேக் அங்கே நல்லூரடி போய் அங்கே இணைஞ்சி அவங்க நான் வயதுக்கான அது போச்சல. நான் திரும்பி வந்தேன். 12 வயதுண்டா தான் எடுப்போம் சொல்லியிருந்தோம். திரும்பி வந்தது. திரும்பி பிறகு நல்லூரடி பின்வீதி ஜல வரைக்கும் 5-6 இப்படியே வந்தவங்க சைக்கிளில் இயக்கண்ணியாக தான். அதுதான் தாங்கிறத கொண்டே விடுறோம் இல்லை அங்கே கொண்டே சேர்ந்து
அவங்களோட சேர்ந்து போனீங்க. எவ்வளோ வருஷமா இப்போ இயக்கத்தோடு இருந்தீங்க?
20 வருஷம் ஒரு
உங்களோட பேர் என்ன? உங்களோட இயக்க பேர் என்ன?
செளிங்க செளிங்க
விளங்கல? சரி, செழியன்.
செழியன். செழியன் என்னடா இப்போ கமெண்ட் உங்களோட வீடியோ போட்டிருந்தான் தானே, அப்போ அதில் கன பேர் சொல்லியிருந்தாங்க இதெல்லாம் பொய் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆ ரைட், ஓகே.
பொய்யன்னு
காரணம் என்னென்னு சொன்னால், அந்த 10 வயதில் போராட்டத்துக்கு போகிறன்றதெல்லாம் எல்லாம் பொய்க்கிழமை ஆக ஒரு சும்மா இதான கதையாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இல்லை. 10 வயதில் இயக்கம், 10 வயதுன்னா அந்த வயது 12 வயதுக்கு மேலே தான் எடுத்தேன். சின்ன வயதில் அப்படி என்ன பண்ண
சரி, எடுத்தேன்னு சொன்னால் நீங்கள் போனோடனே உங்களை வந்து போராட்டத்துக்கு விட்டுருக்க மாட்டேங்கிறானே அப்படியேண்டு
பச்சிலை பள்ளியில் படித்தது.
படித்தது.
ஓ.
அதான் அந்த படிச்சேன்ற விஷயத்த நாங்கள் அந்த போன முதலாவது வீடியோ எங்களுக்கு அது வடிவா தெரியலை தானே.
படிக்கட்டோ
அதில் வந்து இப்போ கணவர் வந்து எடுத்துலாம் சொல்லியிருந்தாங்க என்ன அப்படி எப்படின்னு சொல்லி, அதான் நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு சொல்லி. மற்ற வந்து இந்த இதில் வந்து என்ன நடந்தது உங்களுக்கு இந்த தலையில்?
கவுண்ட் போட்டு
அது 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 அந்த டைம்ல வந்து மருத்துவம் செய்யலாம் போயிட்டுன்னு சொல்லியிருந்தவங்க. என்ன உங்களோட அப்பா சொல்லியிருந்தார், அப்பா எல்லாம் மினக்கட்டு செய்யறதுக்கு ஏலாம் போயிட்டு அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ
இப்போ எங்கே போயிட்டார் உங்களோட அப்பா?
தண்ணி கட்ட தண்ணி கட்ட போடு.
விளங்கல? தண்ணி கட்ட போயிட்டார். ம். சரி, இப்போ கொஞ்ச காலமாக இப்போ நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறதுல தானே. அப்போ என்ன மாதிரி அந்த டைமில் உங்களோட வாழ்க்கை எப்படி போயிடுச்சு?
அதாவது சாப்பாட்டுக்கு வசதி இல்லாமல், சாப்பிடவே வசதி இல்லாமல் கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்து கொண்டு
ஆ. ம்.
இந்த நிலையில் அரசாங்கம் தரது வந்து ஒரு மாதத்துக்கு 5000 ரூபா கொடுப்பாங்க. தர
ஒவ்வொரு மாதம் உங்களுக்கு 5000 ருபீஸ் கவர்மெண்ட்.
5000 படி தர இப்போ இருந்துட்டு 3 மாதத்துக்கு ஒருக்கா தராங்க.
ஓகே, இப்போ குடும்பத்துக்கு இப்போ நீங்கள் இருக்கிறது வந்து உங்கள் அம்மாவோட அப்பாவோட மட்டும்தானே?
ஓ
அப்போ உங்களுக்கு மூணு பேருக்கு மட்டும் சேர்த்து 5000.
5000.
இந்த ஃபேமிலிக்கு 5000 என்ன அப்படின்னா ஒரு ஃபேமிலிக்கு 5000ன்னு சொல்லிக்க நார்மலாக ஒரு நாளைக்கு
மருத்துவ தேவைக்கு 5000 ரூபா தேவை.
ஆமாம்.
மருத்துவ தேவைக்கு அவன் என்னோட சமாளிக்கல முடியாது. அவளுக்கு வருத்தம் பண்ணாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு கரைச்சல்.
ம்
அம்மா அப்பாக்களுக்கு அந்த பிரச்சனை ஒன்று இருக்குது.
ம்
ஏன்னா மருத்துவ தேவையும் இருக்குது. மருத்துவ தேவைகளுக்கு எனக்கு போக்குவரத்து காசே 5000 ரூபா ஆகும்.
ஆமாம்.
உங்களோட ஃபேமிலியை பற்றி சொல்லுங்க.
இந்த மனைவி பிள்ளைகளே என்ன பாக்கலாம் என்ன மேலே கைவிட்டேன்.
கைவிட்டதுன்னா நீங்கள் அவைகளோட இன்னும் தொடர்பில் இருக்கிறீங்களா இல்லை அவையில்?
தொடர்புல பிள்ளைகள் வந்து போகிறது இப்போ பிரிஞ்சு தான் இருக்குது.
ஆ ரைட். அவையில் செலவுகள் எப்படி போகுது?
அதே தைக்கிறாவா மாதிரி
ஆ ரைட். உங்களை அவ மூலமாக செலவு ஏதாவது உங்களுக்கு?
அவன் வீட்டிலேருந்து எதிர்பார்க்குறேன் நான்.
ஓகே, சரி.
மனைவி பிள்ளைகள் கைவிட்ட நிலைன்னு சொல்லிக்க கஷ்டமான நிலைதான்.
கஷ்டம்தான் கஷ்டம்தான்.
ஆனால் என் அம்மா உண்மையிலேயே நான் இந்த அம்மாவில் அன்னைக்கு பார்த்த விஷயம் இதுதான். இந்த உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிலே அது அளவழிக்கிட்டா அதில். ஏன்டா இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு 4000 ரூபா காசு இல்லை ஏதோன்னு சொல்லி யாரோ ஒரு பாஸ்டர்கிட்ட கேட்டேன்னு சொல்லி அவரும் தாரம் தாரம் தாரணும்னு இருக்காராக்கும் கொடுக்கல.
ம்
வந்துட்டே இருந்தால் நாங்கள் கணக்காக இங்கே வந்து நாங்கள் வந்த இடத்த அப்படி வீடியோ எடுத்து போட்டு இப்போ இந்த நீங்கள் வந்திருக்கீங்க.
ம் ஆ ரைட்.
அது மாதிரி வந்து உங்களுடைய என்னென்ன உதவி உங்களுக்கு தேவைன்னு சொல்லி நீங்கள் கழிச்சிருக்கீங்க?
நேற்று வந்து நான் மோட்டார் போட்டு தர சொல்லி கேட்டேன்.
ஏன்னா இப்போ அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குழாய் கிணறு இருக்குது, ஆனால் அதை யூஸ் பண்ணுறதில்ல.
ம்
காரணம் என்னென்னு சொன்னால் ஒன்றும் இல்லை தானே, அதை அடித்தா மட்டும் காணுமா, அதுக்கு மேலே அது எது தேவை தானே.
ஆமாம். ஆ
வந்ததில் தான் அவர் உங்கள்கிட்ட நேற்று இந்த விஷயத்தை கேட்டார். உங்க எல்லாரும் தெரியத்தானே வேணும், என்னதுக்காக நான் மோட்டர் வாங்கி பார்க்கணும் கொடுக்குறோம்னு சொல்லிக்க அந்த கிணறு வந்து கனகாலமாக அவர் அடித்தபடி இருக்குது.
ஆமாம். ம்
அதுலேருந்து நாங்கள் தண்ணி எடுக்கணும், அதான் எங்களுக்கு பிரச்சனை. இப்போ அதுக்குரிய பொருட்கள்லாம் வாங்கியிருக்கிறார் அண்ணா.
எல்லாம் எல்லாம் பண்ணிட்டோம். என்ன நாங்கள் வச்சுட்டு போனது அந்த பைப் லைன் வந்து கொஞ்சம் பெருசு. அது வந்து டெலிவரி பண்ணிடலாம் அது இப்போ. ஆனால் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அதெல்லாம் பில் போட்டு எல்லாம் கட்டியாச்சு. நாளைக்கு நாளண்டைக்குள்ளே பின்னேறத்துக்குள்ளே அது வந்துடும். அது பைப் லைன், அதுக்கு தேவையான பொருட்கள், வாரண்டி கார்டு எல்லாம் அதில் இருக்குது.
அதுக்குள்ளே இருக்கா ஒரு வண்டி காட்டணும்
வாரண்டி கார்டு எடுத்துக்காருங்க. அதில் வாரண்டி கார்டு இருக்குது.
பத்திரம் வச்சுக்கணும்.
இங்கே அந்த மோட்ரு
ஆமாம். இதா எத்தனை வோல்ட், எத்தனை என்ன பவர்?
எத்தனை
தண்ணி நேரம் குடிக்கலாம்.
ஆமாம், காணும். இது வாரண்டி, இது 2 வருஷம் வாரண்டி உங்களுக்கு இருக்குல்ல?
2 வருஷம் உருண்டி இருக்குங்க.
ஓ
சரி ஓகே. இந்த 10 ரூபா வச்சுக்கோணும், அதான் பிரச்சனை.
ஆமாம்.
மற்றது என்ன, இப்போ இவைக்கு டேங்க் வந்து இருக்குது.
டேங்க் இருக்கு, நல்ல ஆழம். அது நாங்கள் நேற்று நாள் ஒரு ப்ரூஃப், அதாவது அந்த இடம் இந்த படங்கள் இருந்தது தானே எங்களுக்கு.
ஆ
அப்போ அந்த படங்களை கண்டதால நல்ல ஆழம் நாங்கள் எடுக்க வலிக்கு நாங்கள் டேங்கை. அந்த டேங்கை கண்டதால விட்டுட்டோம்.
ஆ
ஆனால் அதுக்கேற்ற பைப் தானே இப்போ கொஞ்சம் இதால் வரும்.
சரி சரி.
அதே மீறி நீங்கள் கேட்டிருந்தீங்க, இப்போ உங்களுக்கு மழை பெய்யக்குள்ள கூட
இது அடைக்கிறது.
இதெல்லாம் அடைக்கூடும். அந்த உதவி திட்டமும் எங்களுடைய நண்பர்களும் நானும் சேர்ந்து எல்லாரும் குடும்பத்தாரும் வந்து உங்களுக்கு செய்கிறோம். அதாவது இவங்க கூட ஃப்ரெண்ட் இவர் தானே அவர் செய்ய போகிறார்.
ஆ உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் அவரை வச்சு நாங்கள் செய்வோம்.
ஓ,
ம்
இதில் அடி பாருங்க, இதில் 60,000 இருக்கணும்.
ஓகே. ம் இது இதை செஞ்சு கொடுக்குறதுக்காக
60,000. ஆமாம், இது நீங்களே பார்த்து, அதான் சொன்னேன், கூட்டி கழிச்சு பார்க்க இவ்வளோ வரும் சொன்னீங்க 60,000.
ம்
இந்த 60,000க்கு அவர் கேட்ட மாதிரி இதை சுற்றி மழை வராமையும் இந்த பக்கத்தையும் மூடி உயர்த்தி கட்டுறதுன்னு சொன்னீங்க என்ன? உயர்த்தி கட்டுறதும் இதில் வந்து 25ண்ண இது 20,500 இருக்கு இல்லை, 500 இருக்கு.
20,500.
இது வந்து எக்ஸ்ட்ரா செலவுக்கு தப்பு
மோட்டார் கூட்டுறதுக்கு உரிய சாமான், வயர்கள்.
வயர்கள் அது தேவைப்பட்ட அதில் மிஞ்சுற காசுல அவருக்கு நீங்கள் ஒப்படைச்சிடுங்க.
ஆ கொடுத்து விடுவோம்.
முக்கியம் வந்து இப்போ நான் உங்களோட பணியை நாங்கள் நம்புகிறோம் எல்லாரும். இது முடிஞ்ச பிறகு இது இந்த அவுட்கம், அதாவது எப்படி இருக்க போகுது, எப்படி எல்லாம் செய்துட்டீங்கன்னு வந்து இன்னொரு ப்ரூஃபாக வந்து நீங்கள் காட்டினா என் நண்பர்களும் இதை பார்க்குற ஆட்களுக்கும் வந்து ஒரு நம்பிக்கையாக இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது சரி, கண்டிப்பாக செய்யணும். அது மாதிரி வந்து இப்போ நாங்கள் என்னென்ன செஞ்ச நாங்கள் எங்களுக்கு என்ன எவ்வளோ எவ்வளோ முடிஞ்சன்றது எல்லாமே நான் உங்களுக்கு பில்லாக நான் கண்டிப்பாக ஒப்படைப்பேன்.
ஓகே.
உங்களோட இது போட்டால் நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு போடலாம் தானே.
ஆமாம்.
நீங்கள் தண்ணி எங்கள் பக்கத்து வீட்டுலேருந்து தான் வர்றது என்ன உங்களுக்கு? என்ன பக்கத்து வீட்டு என்ன? அப்போ இது ஓகே, உங்களுக்கு சந்தோஷமா? ஆ நீங்கள் மற்ற சரியா உங்களை எனக்குத்தான் எனக்கு சரியான கவலையாக இருந்தது.
ம்.
என்னென்னு சொன்னாங்கன்னா
சொன்னதான் நல்ல மாதிரி இருக்குது.
ம்
ஆமாம்
ஆஸ்பத்திரியில் கொண்டு போயிட்டே பிறகு நல்ல மாதிரி இருக்கதான் அதை வந்து கூட்டி கொண்டு போகணும்.
கூட்டி கொண்டு போனது நல்ல மாதிரி இருக்கதான் கூட்டி கொண்டு போயினாங்க.
ஆமாம்.
அதான் பிரச்சனை. இந்த
கூடி கொண்டு போய் அவர் அங்கே சாப்பிட்றே டொய்லெட்டுக்கு போகிற அங்கே இல்லை தானே. இந்த பயத்தில் சாப்பிட்றதுல சரியான கேவலம்.
ம்
சேர்ந்து தான் இங்கே வேற வேற நான் சொன்னேன், அந்த வெயில் களைச்சி ஊற்றணும் அங்கே இருந்து வேற.
ம்
ஏன் பாரு நீ அப்போ போக வேண்டாம், இங்கேயே இருங்க.
ம்
அதே புறா தான் சேர்ந்து இதுகள் எல்லாம் ஏற்றி கொண்டு வந்தேன்.
ஓகே சரி.
அது பிறகு இங்கே அப்படியே அந்த முதலாவது வீடியோவில் இதில் அந்த கதிரை கிடந்தது.
இங்கே இருக்குது.
அப்புறம் அம்மா நீங்கள் எங்கே படுக்கிறீங்க? அம்மா சொன்னால் அந்த அறைக்கான் படுக்கிறேன்டா.
ஆ
நான் கொஞ்சம் காலமாக தான் நித்திரை இல்லையேண்டு
அங்கே தான் நிற்கிறேன் இல்லை, கதிரையிலே இருந்தேன் நான்.
ஆ ஓகே ஓகே.
விடிய விடிய கதிரையிலேயே அப்படி இருக்கிற.
ஆள் கட்டிலாலே ஒழும்பி இருக்க மாட்டார்.
ம் ஆமாம்.
கை காலெல்லாம் புரட்ச கிடந்து நான் தான் தூக்கி தூக்கி போடுவேன்.
ம் ஓகே ஓகே.
அதான் இந்த கயிறு கட்டிக்கிறதுக்கு காரணம், பிடிச்சி கொண்டு எழும்பக்கூடிய மாதிரி.
ஆ right, okay okay okay.
ரெண்டு இது அந்த 20,500 ரூபாயில் என்ன சொன்னால் மோட்டருக்கு தேவையான வயர், மற்றது அந்த ஏதாவது பார்ட்ஸ் வேணும்னு சொன்னால் நீங்கள் வேண்டிக் கொண்டு மிச்சத்துக்கு பைப்பை எடுத்து நீங்கள் டேங்குக்கு கொண்டு ஏற்றக்கூடிய மாதிரி பம்ப் பண்ணக்கூடிய மாதிரி செய்து விட்டீங்கன்னு சொன்னால்
அந்த சரி, அது அதான் எல்லாமே நாங்கள் பார்க்குறோம் படியா. பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம் படியா.
ஆமாம். இதில் நான்
வேலையை குயிக்காங்களா முடிஞ்ச அளவு நாங்கள் குயிக்காக செய்கிறோம் அண்ணா. ஏன்னா நாங்கள் வேறு இதுகளும் இருக்குது. அப்புறம் நீங்கள் டைமுக்கு பக்கண்டு கொஞ்சம் கூட அவசரப்படுத்தாமல்
இந்த இந்த இப்போ இந்த உதவியில் வந்து யார் இப்போ இதில் சேர்ந்து பணி செய்தவர்களுடைய பேரேன்னு சொல்கிறேன் நான். இதில் வந்து ஜெர்மனிலேருந்து மதுஷன், பிரதாபன், காஞ்சனா, வினு வின்சனா, பூபதி பால வடிவேல்கரன், டியாஷ், பிரகலன், நந்தினி ரவீந்திரன், காஜன் ஜிட்ஸ்லா, எரிக் ஷனாயா, ஜீசஸ், ஜங்காலோ, நிலா நவீன், சர்வின் ஜெனீலா, சுரேஷ் ஜெயபாலசிங்கம். இவர்களும் வந்து இவர்களுக்கு சேர்ந்து பங்களிப்பு தந்தவர்.
பங்களிப்பு தான். எல்லாருக்கும் மிக்க நன்றி. அதை நான் சொல்ல வேண்டிய இந்த கடமை இருக்கு. கண்டிப்பாக எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஏனென்று சொன்னால் ஒரு வீடியோ வந்து நாங்கள் நீங்கள் அங்கேருந்து பார்க்குறத விட என்ன இங்கேருந்து எடுக்காத இந்த வலி இன்னும் கூட வேறு
நிச்சயமாக இதை நேரடியாக பார்க்க தான் உண்மையில ஒரு அந்த உணர்வு தெரியும், எப்படி இருக்கு நிலைமை என்று தெரியும்.
தெரியும். அப்போ நான்லாம் சரியா சில இடங்கள்ல என்ன சரியா கவலைப்பட்டிருக்கேன், சில இடங்கள்ல கண் கலங்கும்.
ஆமாம்.
ஏன்னாடா அந்த வேதனை அந்த நேரம் இருக்கேக்க அந்த சொல்லிக்க அந்த வேதனையெல்லாம் பக்கம்னு பார்க்க சரியா அவங்களால எமோஷனல் ஆகிடும்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ நீங்கள் அங்கே அந்த பார்த்து எங்களுக்கு அந்த உதவி செய்யக்க இப்போ ஒரு எவ்வளோ ஒரு எனக்கு இப்போ உடம்பெல்லாம் பக்கம் இருக்க ஃபுல்லாக இருக்கிற மேடை எங்களோட வீடியோ பார்த்து இந்த அண்ணாக்கு இந்த உதவி கிடைக்குதே என்ற ஒரு சந்தோஷம்.
சரி, இப்போ வெளிநாட்டில் எல்லாரும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு எல்லாரும் உணர்வு இருக்கு தானே, எல்லாம் எங்களோட தாய்மண்ணுக்காக தானே இதெல்லாம் உங்களுக்கு.
எல்லாருக்கும் thank you. அது சரி, அது சரி, உண்மைதான். ஓகே, நான் உங்களுக்கு சந்தோஷம் தானே என்ன? நாங்கள் இந்த வேலையெல்லாம் முடிச்சு போட்டு வேலைக்கு அண்ணா என்னடா இப்போ நாங்கள் நாளைக்கே இது பக்கம் செய்ய மாட்டோம் இல்லை ரெண்டு.
ஆமாம், இது நீங்கள் உங்களோட பொறுப்புல இப்போ தந்திருக்குது. உங்களோட டைமும் பொறுத்து நீங்கள் எப்போ நீங்கள் வெளியில் செய்ய முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி செய்தால்.
நீங்கள் செய்து சொன்னீங்கன்னா அப்படி பார்க்கணும்.
அதான் ஆ அதான் அதான் அவர் இவர் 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 பக்கத்தில் தானே
ஓ அண்ணா வந்து பாப்பாரு அண்ணா. நான் மற்ற வீடியோ எடுத்து.
வீடியோவிலேயும் நீங்கள் ப்ரூஃபை போட்டு விட்டா.
சரி சரி அண்ணா, அப்போ நாங்கள் வலிக்கட்டுமா என்ன? நாங்கள் போய் அவைய முருகா சந்திக்க இல்லை வேணும்.
ஓகே. மற்ற
ஏன்னா நாங்கள் இதை முடிச்சுட்டு அப்படியே இது வந்து ஒரு இடத்து, இது வந்து ராசபாத வீதியில் இங்கே இருக்கு. நாங்கள் இனி போகணும், அங்கே பொன்னாளைக்கு போகணும், அப்போ தூரம் போகணும். அப்போ இந்த அன்னைக்கு டைம் இல்லை, அதான் பிரச்சனை. வலிக்கிற டைம் வந்துட்டு கொஞ்ச நாள் தான். அப்போ அதுக்குள்ளே நாங்கள் போய் பார்க்கணும், அந்த உதவி இருக்கா செய்யணும். ஓகே, நாங்கள் இன்னும் ஒரு காணொலி கூட சந்திப்போம். நன்றி நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.